எனக்கு காலில் காயம் இருந்ததே மறந்து போச்சுப்பா, அப்படி இருந்துச்சு அவன் இன்னிங்ஸு. இப்படி வந்து rahul dravid சொல்கிற மாதிரி தான் நேற்று மேட்ச்சில் சூர்யவன்சி செஞ்சுரி அடித்தவனே மனுஷன் வீல் சேர்லேருந்து எந்திரிச்சு நின்று கைத்தட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாருங்க. நேற்று மேட்ச்சில் என்ன ஆச்சு அப்படின்னா, சூர்யவன்சி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. 35 பால்ல செஞ்சுரி அடித்து பட்டைய கிளப்பினாருங்க. அவரோட செஞ்சுரியை கிரவுண்டே பயங்கரமாக கொண்டாடுச்சு. இதை வந்து பார்த்தவொடனே வீல் சேரில் உட்காந்துட்டு இருந்த rahul dravid வேகமாக எந்திரிச்சு சூரியவன்சியோட செஞ்சுரியை அந்த அளவுக்கு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாருங்க. இப்போ இந்த வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் ராகுல் டிராவிடை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு கோச்னா இப்படி தான் இருக்கணும், அவர்னாலே முடியல பாவம், இந்த சீசன் ஃபுல்லாகவே வீல் சேரில் தான் வந்துட்டு இருந்தார். வீல் சேரில் உட்காந்துட்டு இருந்த மனுஷன் ஒரு சின்ன பையன் செஞ்சுரி அடித்தவனே வேகமாக எந்திரிச்சு கொண்டாடினார் பார்த்தீங்களா. உண்மையிலே rahul dravid வேற லெவல்ப்பா, அவரோட மனசே தனி அப்படின்னு நிறைய பேர் ராகுல் டிராவிடை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. நேற்று மேட்ச்ல சூரியவன்சியோட செஞ்சுரி தான் ராகுல் டிராவிடுக்கு ஒரு பெரிய ஆறுதலை வந்து கொடுத்துருக்குங்க. ஏன்னா கடந்த 3 மேட்ச்லையும் ராஜஸ்தான் பயங்கரமாக சொதப்பிட்டாங்க. அந்த 3 மேட்ச்லையும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்களும் இந்த பிளே ஆஃப் ரேஸில் வந்து இருந்திருப்பாங்க. ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி கூட ஜெயிக்க வேண்டிய மேட்சுங்க. கடைசி ஓவரில் 9 ரன்னை சேஸ் பண்ண முடியாமல் அந்த மேட்சை சூப்பர் ஓவர் வரைக்கும் கொண்டு போய் டெல்லி கிட்ட ஃபஸ்ட்டு வந்து தோத்தாங்க. அதுக்கப்புறம் லக்னோ கிட்டையும் அதே மாதிரி தாங்க தோற்று போனாங்க. கடைசி ஓவரில் 9 ரன்னை சேஸ் பண்ண முடியாமல் லக்னோ கிட்டையும் ராஜஸ்தான் வந்து மேட்சை தோற்று போட்டாங்க. அதுக்கப்புறம் ஆர்சிபி கூடயும் மேட்சை வின் பண்ணுற ஒரு சுச்சுவேஷனில் தாங்க வந்திருந்தாங்க. அந்த மேட்ச்லேயே வந்து கடைசியில் சொதப்புனால அந்த மேட்ச்லையும் ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சுங்க. ஆனால் இந்த 3 மேட்ச்லையும் ராஜஸ்தான் ஜெயிக்கிற பொசிஷனில் தான் வந்துருந்தாங்க. அவங்க கொஞ்சம் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த 3 மேட்சையும் ஜெயிச்சிருப்பாங்க. இந்நேரம் வந்து பிளே ஆஃப் ரேஸ்லேயும் வந்து அவங்க டாப்பில் வந்து இருந்திருப்பாங்க. ஆனால் 3 மேட்ச்லேயும் சேசிங்கில் சொதப்புனனால தான் இப்போ வந்து பிளே ஆஃப்க்கு போக முடியாமல் ரொம்ப ஒரு மோசமான சுச்சுவேஷனில் வந்து இருக்காங்க. இதையெல்லாம் வந்து பார்த்து rahul dravid செம்ம கடுப்பில் வந்து இருந்திருப்பாரு. என்னையா நீங்கள் ஆடுறீங்க அப்படின்னு மனுஷன் வந்து கோபத்தில் வந்து இருந்திருப்பாரு. ஆனால் அந்த ஒரு கோபத்தெல்லாம் வந்து சரி பண்ணுற மாதிரி தான் நேற்று மேட்ச்சில் சூரியவன்சியோட இன்னிங்ஸ் வந்து இருந்துச்சுங்க. அவரோட செஞ்சுரி இவருக்கு ஒரு பெரிய ஆறுதலை வந்து கொடுத்துருக்கோம். உண்மையிலே இவர் இப்படிலாம் ஆடுறதை பார்க்கும்போது தான் இந்த மாதிரி ஒரு பையன் ஆடி கூட ராஜஸ்தானால் பிளே ஆஃப்க்கு போக முடியலையே அப்படின்னு நமக்கு ரொம்ப சங்கடமாக வந்திருக்கு. இதுக்கப்புறம் மேட்ச்சில் சூர்யவன்சி என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எத்தனை டீமை கதற விட போகிறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.